சிவகங்கை நகரில் உள்ள புராண சிறப்புமிக்க ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ விஸ்வநாதர் சுவாமி திருக்கோவிலில் குரு பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு தட்சிணாமூர்த்திக்கும் நவகிரகங்களுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தட்சிணாமூர்த்திக்கும் குரு பகவானுக்கும் நவகிரகங்களுக்கும் திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், விபூதி, சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பலவிதமான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டன. பின்னர் கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தட்சிணாமூர்த்திக்கு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. நவகிரகங்களுக்கும் வண்ண மலர் மாலை கொண்டு சர்வ அலங்காரம் செய்யப்பட்டது. பின்னர் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அர்ச்சனைகள் செய்து குரு பகவானை வழிபட்டனர்.
நாடுடைய சிவனே போற்றி, போற்றி, கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை போற்றி போற்றி, சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமோ பவாய குணசம்பவ.